தொடர்ந்து வள்ளலார் இளைஞர் மன்றத்தினுடைய துணை செயலாளர், அன்பிற்குரிய ஒரு இளைஞர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள், அவர்கள் குறித்த மதிப்புரையினை வழங்கும் பொருட்டு தமிழ் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர்கள் அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்.
ஆற்றுவார் பசி ஆற்றல், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதாவது பசியை பொறுத்துக் கொள்வது தவசிகளின் வலிமை, ஆனால் அவர்களுக்கு உணவு கொடுக்கும் இல்லறத்தான் வலிமை அதைவிட பெரிது என்கிறார் உலக பெதுமறை எழுதிய வள்ளுவ பேராசான். பங்கி தின்றால் பசியாறும் என்கிறது நம் பண்பு பழமொழி. பசித்தவனுக்கு கொடுக்காமல் நீ உண்ணுவது பாவம் என்கிறார் முகமது நபி அவர்கள். ஐந்து கூடை அப்பத் ஐந்து கூடை அப்பத்தை அளவற்றோருக்கு பகிர்ந்தளித்தார் என்கிறது பைபிள். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்றார் ஔவையார். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினையே அழித்திடுவோம் என்றார் பாரதியார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள். அந்த வள்ளல் பெருமானின் வழி நின்று வாடிய வயிறை கண்டபோதெல்லாம் ஓடி ஓடி உணவளிப்பவர் நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் உணர்வளிப்பவர். அந்த அந்த வள்ளல் பெருமானின் வழி நின்று வாடிய வயிறை கண்டபோதெல்லாம் ஓடி ஓடி உணவளிப்பவர், நம்மை போன்றோருக்கு உணர்வளிப்பவர். கொரோனா காலம் தொடங்கி இன்று வரை தொய்வின்றி தொடர்ந்து உணவளித்து வருபவர். எளியோருக்கு உணவளிக்கும் கடமையை கடமைக்கு முன்பு வேறெந்த செயலையும் ஏறெடுத்து பார்க்காமல் ஓய்வின்றி உழைத்திடும் உன்னதர். பசிப்பினி போக்குவதில் பாரியாய், பெய்யும் பனிக்கூளில் இருந்து பேணியாய் காக்கும் பேகனாய், இடைவிடாது காரியமாற்றி வரும் கடமை வீரரை விருது கொடுத்து கௌரிக்க மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் அழைக்கிறது. காஞ்சியிலே ஒரு காமாட்சி, காசியிலே ஒரு விசாலாட்சி போல நம் மயிலாடுதுறைக்கு ஒரு மீனாட்சியாய், மணிமேகலையின் அட்சய பாத்திரமாய், அன்னதான திலகமாய் விளங்கும் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு இந்த உலக தாய்மொழி நாளில் விருதளித்து பெருமை கொள்கிறது மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம்.
வள்ளல் சீர் பரவுவார் என்னும் விருதினை பெரும்பொருட்டு அழைக்கப்படுகிறார் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள். செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலைமை உரை ஏற்கிறவங்க திரும்ப கீழே இறங்கி வந்து ஒரு மதிப்புரை வழங்குறதுன்றது நம்முடைய புரோட்டோக்கால்ல கிடையாது. ஆனா இவங்க கொண்டிருந்த அந்த தீர்க்கமான அந்த கருத்தின் அடிப்படையில நான் தான் அவருக்கு மதிப்புரை வழங்குவேன் அப்படின்னு நம்முடைய தலைவர் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். தலைவர் அவர்கள் விருதினை வழங்கும் பொருட்டு அன்போடு அழைக்கப்படுகிறார். தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அவர்கள் விருதினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.